எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் பேயார் நாயனார். பேயார் நாயனார் என்று அழைக்கப்படும் காரைக்கால் அம்மையார் மூன்று பெண் நாயன்மார்களில் ஒருவரும் நாயன்மார்களில் மூத்தவரும் ஆவார். கைலை மலையின் மீது தலைகீழாக நடந்து சென்ற இவரை சிவபெருமான் அம்மையே என்று அழைத்ததாலும் காரைக்கால் மாநகரில் பிறந்தவர் என்பதாலும் இவர் காரைக்கால் அம்மையார் என்று வழங்கப்பெறுகிறார். பரமதத்தன் என்பவரை மணந்து இல்லற வாழ்வில் ஈடுபட்டிருந்த இவர் ஒரு நாள் கணவன் கொடுத்தனுப்பிய இரண்டு மாம்பழங்களில் ஒன்றினை சிவனடியாருக்கு படைத்துவிட்டு அந்த மாம்பழத்தினை கணவன் கேட்க இறைவனிடம் வேண்டி மாம்பழத்தினை பெற்ற நிகழ்விலிருந்து இறைவனை சரணடைந்தார் என்பது வரலாறு. இவர் இசைத்தமிழால் இறைவனை பற்றி முதன் முதலாக பாடியவராகவும் தமிழுக்கு அந்தாதி என்னும் இலக்கண முறையை அறிமுகம் செய்தவராகவும் அறியப்பெறுகிறார். அற்புத திருவந்தாதி, திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம், திரு இரட்டை மணிமாலை போன்ற நூல்களை தந்து சைவ தமிழுக்கு பெரும் தொண்டாற்றி உள்ளார். இவருடைய பதிக முறைகளை பின்பற்றியே பிற்காலங்களில் தேவார பதிகங்கள் இயற்றப்பட்டன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவருக்கு என்று காரைக்கால் சிவன் கோயிலில் தனிச்சன்னதியும் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த கோயில் காரைக்கால் அம்மையார் கோயில் என்றே மக்களால் அழைக்கப்பெறுகிறது. முற்காலத்தில் காரைவனம் எனப்பட்ட மாநகர் தற்போது காரைக்கால் என்று வழங்கப்படுகிறது. இந்த நகரில் காரைக்கால் அம்மையார் தனதத்தன் தர்மவதி தம்பதியருக்கு மகளாக பிறந்தாள். இவரது இயற்பெயர் புனிதவதியார். சிவ வழிபாட்டில் ஈடுபாடு கொண்ட வணிக குடும்பத்தில் பிறந்த இவர் சிறு வயதிலிருந்தே சிவபெருமான் மீது ஆழ்ந்த பக்தி கொண்டவராக வாழ்ந்து வந்தார். ஒரு சமயம் பரமதத்தன் தனது கடையில் இருந்தபொழுது ஒரு வியாபாரி இரண்டு மாங்கனிகளை கொண்டு வந்து அவரிடம் கொடுக்க, அந்த கனிகளை பெற்ற பரமதத்தன் அதனை தன் வீட்டிற்கு கொடுத்து அனுப்புகிறார்.
காரைக்கால் அம்மையாரின் உண்மையான சிவபக்தியை உலகிற்கு காட்டுவதற்காக சிவபெருமான் திருவுளம் பூண்டு அறுபத்தி இரண்டு நாயன்மார்களிடம் தானே சிவனடியார் வேடம் தரித்து சென்ற நிலையில் இவரது வீட்டிற்கு உண்மையான சிவனடியார் ஒருவரை உணவு வேண்டி அனுப்புகிறார். அவரை வரவேற்று அமரச் செய்த அம்மையார் மதிய உணவு தயாராக இல்லாததால் தயிர் கலந்த அன்னம் படைத்து அத்துடன் தன் கணவர் கொடுத்து அனுப்பிய மாங்கனிகளுள் ஒரு மாங்கனியையும் தந்து உபசரித்தார். வந்திருந்த சிவனடியாரும் பசியாறிவிட்டு அம்மையாரை மனதார வாழ்த்தி வணங்கிச் சென்றுவிட, சற்று நேரம் கழித்து மதிய உணவிற்காக வீட்டிற்கு வந்த பரமதத்தனுக்கு பலவகை பதார்த்தங்களுடன் அன்னம் பரிமாறிய அம்மையார் சிவனடியாருக்கு படைத்தது போக மீதம் இருந்த ஒரு மாங்கனியை அவருக்கு வைத்தார். அப்போது மாங்கனியின் சுவை நன்றாக இருக்கவே கணவர் மற்றொரு கனியையும் தனக்கு வைக்கும்படி கேட்டார். அதனை கேட்ட அம்மையார் செய்வதறியாது திகைத்து நின்று சமையலறைக்குள் சென்று சிவபெருமானிடம் வேண்டுகிறார். மெய் மறந்து நினைந்து உற்ற இடத்து உதவும் விடையவர்தான் தன் மனம் கொண்டு உணர்தலுமே என்றவுடன் அவர் கையில் ஒரு மாம்பழம் வந்து விழுந்தது. மகிழ்ச்சி அடைந்த அம்மையார் அதனை கணவனுக்கு படைக்க, முதலில் வைத்த மாங்கனியை விட இந்த கனி மிக அதிக சுவையுடன் இருக்கவே பரமதத்தன், இது முதல் கனியை விட அதிக சுவையோடு இருக்கிறதே, என்ன காரணம் என்று கேட்டார். அம்மையார் நடந்ததை கூற அந்த காரணத்தை பரமதத்தன் நம்ப முடியாதவனாய் சிவபெருமான் கனி தந்தது உண்மையானால் மீண்டும் ஒரு கனியை வரவழைக்குமாறு கூறுகிறான். உடனே அம்மையார் சிவபெருமானை வணங்க மீண்டும் ஒரு மாங்கனி கிடைக்கின்றது. இதனை கண்டு வியந்த பரமதத்தன் அவரை தெய்வ பெண் என்றே கருதி அவளுடன் வாழ தனக்கு தகுதி இல்லை என எண்ணி தான் அவரை விட்டு நீங்கி விடுதல் வேண்டும் என்று முடிவெடுக்கின்றான். இதனால் பொய்யான காரணத்தை கூறிவிட்டு வாணிபம் செய்வதற்காக நிறைய பண்டங்களை ஏற்றிக்கொண்டு கடலின் மீது பயணமாகச் சென்று விடுகின்றான். பின்னர் பரமதத்தன் பாண்டிய நாடான மதுரை மாநகர் சென்று மற்றொரு பெண்ணை மணமுடித்து அங்கேயே வாழ்ந்து வர சில காலங்கள் கழித்து அவளுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு காரைக்கால் அம்மையாரின் திருப்பெயரையே வைத்தனர்.
இந்த சூழலில் பரமதத்தன் பாண்டிய நாட்டில் இருக்கும் செய்தி அம்மையாருடைய உறவினர்களுக்கு மற்ற வணிகர்கள் மூலம் தெரிய வருகிறது. அவர்கள் அம்மையாரை அழைத்து கொண்டு பாண்டிய நாட்டை நோக்கி புறப்பட்டு போய் பாண்டி நாட்டில் பரமதத்தன் இருக்கும் நகருக்கு வெளியே ஒரு இடத்தில் தங்கி அம்மையார் வந்திருக்கும் செய்தியை பரமதத்தனுக்கு ஒரு ஆள் மூலம் சொல்லி அனுப்ப, தன்னை தேடி வந்த மனைவியைக் கண்ட பரமதத்தன் அவரை தெய்வமாகவே வணங்கி தன் இரண்டாவது மனைவி மற்றும் குழந்தையுடன் அம்மையாரின் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கினார். இவர்கள் தெய்வத்தன்மை உடையவர்கள், அதனால்தான் நான் காலில் வீழ்ந்து வணங்கினேன், நீங்களும் இவரை போற்றி வழிபடுங்கள் என்று அருகில் இருந்தவர்களிடம் கூறுகிறான். அதன் பிறகு கணவருக்காக தாங்கிய உடல் நீங்கி இறைவனை போற்றுகின்ற பேய் வடிவத்தை அடியேனுக்கு நற்பாங்கு பொருந்த அருள வேண்டும் என்று சிவபெருமானிடம் வேண்டி நின்றார் பேயார் நாயனார். இறையருளால் தாம் வேண்டிய அந்த உருவத்தை பெறுவாராகி உடம்பில் உள்ள தசையும் அதனை இடமாக கொண்டு அடைந்த அழகுகளும் இவை எல்லாவற்றையும் உதறிவிட்டு அனைவரும் வணங்கி நிற்கும் வேளையில் சிவபூத கண வடிவம் பெற்றார் நாயனார். பின்னர் அம்மையார் இறைவனை காண்பதற்காக கைலாயம் புறப்பட்டார். கைலாயம் இறைவன் உறையும் புனிதமான இடம் என்பதால் அங்கு தரையில் தன் கால் ஊன்றாமல் தலைகீழான நிலையில் சென்றார். கைலையில் இறைவனுடன் இடம் கொண்டு அமர்ந்திருந்த பார்வதி அம்மையார் தலையால் நடந்து வரும் அம்மையைக் கண்டு இவர் யார் என்று சிவபெருமானிடம் கேட்க, அதற்கு சிவபெருமான் வருவது நம்மை பேணும் அம்மை காண் என்று கூறி அம்மையே வருக என்று அழைத்து வேண்டுவன கேள் என்று அருளினார். அதற்கு அம்மையார் பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் இறைவா உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி இறைவா நீ ஆடும் பொழுது உன் அடியின் கீழ் இருக்க என்று கேட்டார். அவ்வாறே அருளிய இறைவன் திருவாலங்காட்டில் அவருக்கு தன் திருத்தாண்டவம் காட்டி தன் திருவடி கீழ் என்றும் இருக்க அருளிச் செய்தார். சிவபெருமானால் அம்மையே என்று அழைக்கப்பட்டதும் அம்மையாருக்கு தனி கோயில் காரைக்காலில் உள்ளதும் இறைவன் நடமாடும் பொழுது கீழே அமர்ந்து இசைத்தபடி இருப்பதும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் இவர் ஒருவர் மட்டுமே அமர்ந்த கோலத்தினை கொண்டதும் அந்தாதி மாலை என்ற சிற்றிலக்கிய வகையை தொடங்கி வைத்தவரும் திருவாலங்காட்டில் காரைக்கால் அம்மையார் தங்கியமையால் ஞானசம்பந்தப் பெருமான் அத்தலத்தில் தனது கால் பதிக்க தயங்கியதும் அம்மையாரின் பாடல்கள் மட்டுமே மூத்த திருப்பதிகம் என்று சிறப்பிக்கப்படுவதும் காரைக்கால் அம்மையாரின் சிறப்புகளுக்கு தனிச்சான்று என்பது குறிப்பிடத்தக்கது. பங்குனி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் காரைக்கால் அம்மையாரின் குருபூசையில் கலந்து கொண்டு பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.